நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்கால்களைப் போல் இருக்கிறது அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார் மனுஷனுடைய வழியெல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றும் கர்த்தரோ இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார் வழியிடுவதை பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியம் மேன்மையான பார்வையும் அகந்தையான மனமும் உள்ள துன்மார்க்கர் போடும் வெளிச்சம் பாவமே ஜாக்கிரதை உள்ளவனுடைய நினைவுகள் செல்வத்துக்கும் பதறுகிறவனுடைய நினைவுகள் தரித்திரத்துக்கும் ஏதுவாகும் பொய் நாவினால் பொருளை சம்பாதிப்பது சாவை தேடுகிறவர்கள் விடுகிற சுவாசம் போல் இருக்கும் துன்மார்க்கர் நியாயம் செய்ய மனதில்லாதிருக்கிறபடியால் அவர்கள் பால் கடிக்கப்பட்டு போவார்கள் குற்றமுள்ளவன் தன் வழிகளில் மாறுபாடுள்ளவன் சுத்தமுள்ளவனோ தன் கிரியையில் செம்மையானவன் சண்டைக்காரியோடே ஒரு பெரிய வீட்டில் குடியிருப்பதை பார்க்கிலும் வீட்டின் மேல் ஒரு மூலையில் தங்கி இருப்பதே நலம் துன்மார்க்கனுடைய மனம் பொல்லாப்பை செய்ய விரும்பும் அவன் கண்களில் அவன் அயலானுக்கு இரக்கம் கிடையாது பரியாசக்காரனை தண்டிக்கும் போது டைவான் ஞானவான் போதிக்கப்படும் போது அறிவடைவான் நீதிபரர் துன்மார்க்கருடைய வீட்டை கவனித்து பார்க்கிறார் துன்மார்க்கரை தீங்கில் கவிழ்த்து போடுவார் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்துக் கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும் போது கேட்கப்பட மாட்டான் அந்தரங்கமாய் கொடுக்கப்பட்ட வெகுமதி கோபத்தை தணிக்கும் மடியிலுள்ள பரிதானம் குரோதத்தை ஆற்றும் நியாயம் தீர்ப்பது நீதிமானுக்கு சந்தோஷமும் அக்கிரமக்காரருக்கோ அழிவுமாம் விவேகத்தின் வழியை விட்டு தப்பி நடக்கிற மனுஷன் செத்தவர்களின் கூட்டத்தில் தாவரிப்பான் தரித்திர நாவான் மதுபானத்தையும் எண்ணெயையும் விரும்புகிறவன் ஐஸ்வர்யவான் அவதில்லை நீதிமானுக்கு பதிலாக துன்மார்க்கனும் செம்மையானவனுக்கு பதிலாக துரோகியும் மீட்கும் பொருளாவார்கள் சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஸ்திரீயுடன் குடியிருப்பதை பார்க்கிலும் வனாந்தரத்தில் குடியிருப்பது நலம் வேண்டிய திரவியமும் எண்ணையும் ஞானவானுடைய வாசஸ்தலத்தில் உண்டு மூடனோ அதை செலவழித்து போடுகிறான் நீதியையும் தயையும் பின்பற்றுகிறவன் ஜீவனையும் நீதியையும் மகிமையையும் கண்டடைவான் பலவான்களுடைய பட்டணத்தின் மதிலை ஞானமுள்ளவன் ஏறி பிடித்து அவர்கள் நம்பின அரனை இடித்து போடுவான் தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விளக்கி காக்குறான் அகங்காரமும் இடும்பும் உள்ளவனுக்கு பரியாசக்காரன் என்று பெயர் அவன் அகந்தையான சினத்தோடே நடக்கிறான் சோம்பேறியின் கைகள் வேலை செய்ய சம்மதியாததினால் அவன் ஆசை அவனை கொல்லும் அவன் நாள்தோறும் ஆவலுடன் இச்சிக்கிறான் நீதிமானோ பிசினித்தனம் இல்லாமல் கொடுப்பான் துன்மார்க்கருடைய பலி அருவருப்பானது அதை துர்ச்சிந்தையோட செலுத்தினாலோ எத்தனை அதிகமாய் அறுவறுக்கப்படும் கெட்டு போவான் செவி கொடுக்கிறவனோ எப்பொழுதும் பேசத்தக்கவனாவான் துன்மார்க்கன் தன் முகத்தை கடினப்படுத்துகிறான் செம்மையானவனோ தன் வழியை நேர்படுத்துகிறான் கருத்தருக்கு விரோதமான ஞானம் இல்லை புத்தியும் இல்லை ஆலோசனையும் இல்லை குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும் ஜெயமோ கருத்தரால் வரும்